வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு காப்பர் சில்க் சாரிக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான மாடல்னு சொல்ல முடியாது, ரொம்ப கிராண்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு 400லேருந்து ஒரு 500 ரூபா ரேட்டுக்குள்ளே நம்ம வந்து தைக்கிற மாதிரியான ஒரு மாடல் தான் இது. வந்து ஹேண்ட் வாஷும் கொடுத்து இதில் தைக்க போகிறோம். முதுகு பக்கத்தை எப்பவும் போல் நல்ல கிளாத்துலேயே லைனிங்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஹேண்ட் வாஷ் வந்து ஒரு 6 இன்ச்சு அகலத்துக்கு 2 மடிப்பாக எடுத்திருக்கேன். அது இல்லாமல் நமக்கு உயரம் வந்து ஒரு 10.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அகலம் வந்து 3 இன்ச்சு. நார்மலாக 2.75 இன்ச்சு அகலம், அது கூட எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். பாக்ஸ் வந்து வரைஞ்சாச்சு. இதில் வந்து ரவுண்டு தான் வரைஞ்சிக்கிட போகிறேன். இப்போ அந்த ரவுண்டுக்கு வெளிப்பக்கமாக நம்ம டேப்பால் அங்கங்கே அளந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு புள்ளிகள் வந்து வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி டேப் வச்சு அங்கங்கே எல்லா இடத்துலையும் அளக்கும் போது ஒரே அளவுகளில் வரும். அந்த புள்ளிகள் எல்லாத்தையுமே அதுக்கப்புறமா இணைச்சி ஒரு கோடாட்டு போட்டு விட்டுறலாம். நம்ம உள்ளே வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதே ரவுண்டு வெளிப்பக்கமாகவும் வந்துடும். இப்போது இதே தான் அளவு எல்லாருக்கும் வராது. நம்ம வந்து எந்தெந்த துணி தைக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை வந்து உங்களுக்கு தேவையான அளவுகளில் வந்து மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து அந்த ரவுண்டு வரைஞ்சதுக்கப்புறமா முதல்ல வெளிப்பக்கமாக தான் நான் கட் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ வெளிப்பக்கம் கட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஹேண்ட்வாஷ் வந்து விலகி போகாமல் இருக்கிறதுக்காக 2 இடத்துல பின் வந்து போட்டு வச்சிடலாம். இப்போ உள்பக்கம் வரக்கூடிய ரவுண்டை வந்து கட் பண்ணிவிடுவோம். மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு கட் பண்ணாமல் விட்டுட்டு இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வந்து ஹேண்ட்வாஷ் விலகி போகாமல் நமக்கு சரியான அளவு கிடைக்கும். புதுசாக கட் பண்ணி தைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ஹேண்ட்வாஷ் வந்து நம்ம ப்ளவுஸோட கிளாத்தில் தான் வச்சு தைக்க போகிறோம். கொஞ்சம் அகலமாக இருந்த கிளாத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன். உள் பக்கம் வரக்கூடிய இடத்துல வந்து ஹேண்ட்வாஷோட அந்த பசை பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து வச்சுட்டு நம்ம வந்து உள் பக்கத்தில் அந்த ஹேண்ட்வாஷுக்கு மேலே தையல் படுற மாதிரி அப்படியே சுற்றியும் தையல் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதை வந்து இப்படியே வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இன்றைக்கி அயன் பண்ணலை, அப்படியே கேன்வாஸில் தான் தையல் போட்டு காமிச்சு போகிறேன். இப்போ அப்படியே வந்து தையல் போட்டு வெளில வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கேன்வாஸோட வெளிப்பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு அந்த கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம தையல் போட்டுட்டு கேன்வாஸோட அளவுக்கே கட் பண்ணுவோம். அது ஒரு மெத்தடில் வரும். இது வந்து கொஞ்சம் வெளிப்பக்கமாக அதிகமாக கிளாத் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து கேன்வாஸோட அளவுக்கு வெளிப்பக்கத்தில் மடித்து தையல் போட போகிறேன். இப்போ வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். நம்ம நிறைய மாடல்கள் வந்து இதே டைப்பில் பார்த்தாலும் ஒவ்வொரு மாடல்லையுமே ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். இதே மாதிரி வீடியோ வந்து நான் முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி மடித்து தையல் போட்டிருக்க மாட்டேன். இந்த இடத்துல வந்து கேன்வாஸோட அளவுக்கு அந்த கிளாத்தை கட் பண்ணிவிட்டு பைப்பிங் வந்து வச்சுருப்பேன். அப்படி இல்லாமல் பைப்பிங் எதுவுமே கொடுக்காம அப்படியே வந்து பிசுறு தெரிகிற மாதிரி இருக்கும். ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு லேஸ் வச்சு அந்த இடத்த கவர் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரிலாம் நிறைய மாடலில் வந்து தைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து மடித்து தையல் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த முதுகு பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து உள்பக்கமாக லைனிங்கை வச்சு உடம்பு ஃபுல்லாக சுற்றி ஜாயின் பண்ணுவோம் பாருங்க, அதே போல் ஜாயின் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நமக்கு அந்த லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை கண்டிப்பாக கட் பண்ணி எடுக்கணும். இது எல்லா வீடியோலேயுமே சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு கேட்டு கேட்டு போர் அடிக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். வெளிப்பக்கம் நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை அப்படியே லைனிங் வந்து மேலே இருக்கிற மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் வந்து மார்க் பண்ணி விடணும். இப்போ எல்லா மாடலுமே இந்த மாதிரி தான் வருது கிட்டத்தட்ட. இப்போ அப்படியே வந்து உள்பக்கத்தில் மடிச்சுட்டு சென்டரை பிடிச்சி நம்ம வந்து மார்க் பண்ணி விடலாம். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பனியாத மாதிரி பறந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நான் எடுத்து வச்சு உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகுது. இப்போ சென்டரில் நேரே மேலேருந்து கீழே வரைக்கும் கோடு போட்டாச்சு. நெக்கோட அகலம் எவ்வளோ எடுத்திருந்தோம், 3 இன்ச்சு எடுத்திருந்தோம். அந்த 3 இன்ச்சு அப்படியே வந்து பிடிச்சிட்டு அதில் ஒரு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த லைனிங்கோட உள் பக்கத்தில் நம்ம வந்து அந்த கேன்வாஸ் அயன் பண்ணி அந்த தச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கிளாத்தை வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். கேன்வாஸில் தையல் போடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம அந்த கழுத்தோட அளவுக்கு சுற்றி தையல் போடணும். இது ரவுண்டு தான் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக போடுறதுக்கு வரும். அது இல்லாமல் நம்ம வந்து நார்மலாக கிளாத்தை மட்டுமே வச்சு அடித்து திருப்பும்போது கொஞ்சம் அது கழுத்துகள் வந்து நெளிஞ்ச மாதிரி வரும். இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்து அடிக்கும்போது ரொம்பவே நீட்டாக வரும். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா உள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாத்தை இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த வளைவுகள் எல்லாமே சின்ன சின்ன கட் கொடுப்போம். அப்போ தான் திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ வந்து அந்த கேன்வாஸ் கிளாத் இருக்குல்ல, அதை நல்லா விரிச்சிட்டு அந்த லைனிங் இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் பதிவு தையல் போடுறேன். ஏன்னா அந்த கேன்வாஸ் வச்சு நம்ம தைச்சது வந்து மேல் பக்கத்துக்கு வரும். அப்போ அந்த இடத்துல நிறைய தையல்கள் தெரியக்கூடாது. நல்லா விரிச்சிட்டு உள் பக்கத்தில் அந்த லைனிங் இருக்குது இல்லையா, அதில் தான் பதிவு தையல் போட்டிருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து அப்படியே மேலே எடுத்துட்டு விளிம்பை பிடிச்சி எல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு தையல் போட்டுடலாம். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் பறந்துட்டு இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பொறுமையாக தான் பணிச்சு தான் தையல் போட்டுட்ருக்கேன். ஏன்னா அந்த காப்பர் கிளாத்து வந்து தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த ஜரிகை எல்லாமே குறுக்க குறுக்க வர்றதுனால தைக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தைக்கிற மாதிரி இருந்தது. இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். சாரிலேருந்து ஒரு 5.5 இன்ச்சு அகலத்துக்கு கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கேன். மேலே கீழே இருக்க பார்டரை வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு உள் பக்கத்தில் வந்து ஒரு 2-2 இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கட் பண்ண சதுர பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு எதிரெதிராக இருக்கக்கூடிய அந்த கார்னரை வந்து பிடிச்சி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மறுபடி நம்ம இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தில் இருக்கிறதையும் குறுக்க குறுக்க மடிப்போம் பாருங்க, அதே மாதிரி மடிச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு.
இந்த பீஸை வந்து அப்படியே தொடர்ந்து நம்ம அப்படியே தைச்சி விட்டுடலாம். கட் பண்ணி கட் பண்ணி ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு டைம் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதனால் ஒரு 30லேருந்து 40 பீஸ் வரைக்கும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட நெக்கோட அகலத்தை பொறுத்து தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கிளாத் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மொத்தமாக இதை வந்து இப்படி தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாத்தையுமே ஒரே லெவலில் கட் பண்ணி பிசுறு வந்து நிரப்ப இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த நெக்கில் வச்சு தைக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். எப்போவுமே ஒரு மாடல் வந்து தைக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன வேலைகளை கூட கொஞ்சம் கவனித்து நம்ம நீட்டாக எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் அந்த இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு ஒன்று போல் அழகாக இருக்கும், எங்கேயுமே பிசுறு தட்டாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் லேட் ஆகினாலும் பரவாயில்லன்னு இந்த மாதிரி மாடல்கள் எல்லாமே தைக்கும்போது இந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் ஒரே லெவலில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம அந்த கேன்வாஸ் பீஸ் வந்து மேலே நெக்கில் விளிம்பில் மட்டும்தான் தையல் போட்டிருந்தோம், வெளிப்பக்கத்தில் தையல் போடலை. அதுக்கு உள்பக்கமாக தான் நான் இந்த சின்ன பீஸ் எல்லாமே வச்சு தைச்சிட்ருக்கேன். ஷோல்டர்லேருந்து ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு இறக்கி வந்து வச்சுருக்கேன். ஏன்னா ஷோல்டர் வந்து அரை இன்ச்சுக்கு பிடிச்சி தைப்போம், அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கீழே வச்சாலே போதும், ரொம்ப மேலே தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ வலது பக்கத்தில் அந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே ஆரம்பித்து இந்த கிளாத் எல்லாமே பிசுறு தெரியாத அளவுக்கு உள் பக்கத்தில் தள்ளி விட்டு விட்டு தையல் போட்டு கொண்டு வந்துட்டுருக்கேன். நெருக்கமாக தான் வச்சிட்ருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் கிளாத்து கம்மியாக இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு அளவில் கேப் விட்டு கூட வைக்கலாம். அதுவும் வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக நல்லா தான் இருக்கும். நான் இந்த பீஸ் வந்து நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதனால் ஃபுல்லாகவே நெருக்கமாக அப்படியே வச்சு தைச்சிட்ருக்கேன். இப்போது இந்த இடது பக்கம் வரைக்குமே அதே மாதிரி 3/4 இன்ச்சு கேப் விட்டு முடித்து வெளியில் எடுத்துட்டேன். இந்த பிசுறு எதுவுமே மேலே தெரியலை பாருங்கள். இப்படி விட்டாலுமே போதும், ரொம்பவே நீட்டாக தான் அழகாக இருக்கும். இப்போ வந்து முன்பக்கமும் நான் வந்து ஏற்கனவே முடித்து நெக் எல்லாமே தச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கேன்வாஸ் பீஸ் முடிகிற இடம் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே நமக்கு அந்த ரெண்டு கலரும் மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு 1/4 இன்ச்சோட கொஞ்சம் பெரிய சைஸு அந்த லேஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை இதுக்கு மேலே அப்படியே வச்சு தைச்சி கொண்டு வரேன். ஏற்கனவே இந்த இடத்துல பிசுறு இல்லை, நம்ம வந்து இந்த இடத்துல லேஸ் ஒர்க்கு தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸ்டோன் ஒர்க் வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டபுள் ஸ்டோன் லேஸ் எல்லாம் வச்சு தச்சு விடுவோம் பாருங்கள், அது இந்த இடத்துல வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த இடத்துல வந்து லேஸ் ஒர்க் வந்து வச்சுருக்கேன். நெக்கை சுற்றி அந்த ஒட்டுனால விளிம்பு பகுதி வருதுல்ல, அதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு தைச்சி விட போகிறேன். அதனால் இந்த இடத்துல ஒரு சின்ன லேஸ் தான் வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம மேலேயே ஒரு லேஸ் வச்சுட்டு இந்த இடத்த அப்படியே எம்டியாக கூட விடலாம். அது நம்ம விருப்பம்தான். நம்ம வந்து ஒவ்வொரு மாடலும் தைக்கும்போது எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன ஐடியா வரும்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தைச்சி விட வேண்டியது தான். இப்போ இந்த லேஸை வந்து அப்படியே முன்பக்கம் வரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கேன். பின்பக்கத்தில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு அந்த பீஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தோம், அதுக்கு மேலே தான் வச்சு தைச்சோம். அதே 1.5 இன்ச்சு அகலம் இங்கே முன்ன வரைக்கும் வந்தால் நல்லா இருக்காது. அதனால் முன்ன வர வர அப்படி இப்படியே கொஞ்சமாக சுருக்கி நல்லா உள்ளே தள்ளி ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் வர்ற மாதிரி வளைச்சி எடுத்துட்டேன். அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து இதில் இந்த அந்த சின்ன சின்ன முக்கு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல எல்லாம் பீடு ஒர்க் வச்சு தைக்க போகிறோம். கழுத்தை சுற்றியும் ஸ்டோன் லேஸ் வச்சு தைக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு ரோப்பை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளவுஸை மொத்தமாக தைச்சி முடித்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இவ்வளோ தான் இந்த ப்ளவுஸ் வந்து மொத்தமாக ரெடி ஆகிட்டு. அவசர நேரங்கள் இருந்ததுனால இன்னும் அதிகமாக வீடியோ எடுக்க முடியலை. நான் வந்து தச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்க மிச்ச வேலைகள் எல்லாமே பார்த்து வச்சுட்டாங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சில்க் சாரீக்கெல்லாம் தைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 400லேருந்து 500 ரூபாய்க்குள்ளே வாங்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன பீஸ் ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகும், பீடு ஒர்க் வைக்கிறதுக்கும் டைம் ஆகும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.